சொல்லுவீங்க? 1000 இல்லை, எத்தனை நிமிஷத்தில் சொல்லுவீங்க? அதாவது தொடர்ந்து அதை வந்து முடிக்கிற வரைக்கும் அப்படியே தொடர்ந்து அவர் சொல்லக்கூடியவங்க. அடுத்த நிகழ்வு ஸ்டார்ட் பண்ணுற வரைக்கும் ஒரு 10 to 25 Thirukkural சொல்லுமா?
அறத்துப்பால் ஒன்னாவது அதிகாரம் கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆயபயன் என் கொள்வார் அறிவேன் நற்றார் தொழார் எனின். மலமிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இல்லானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள் சேர் இருவனையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். தனக்கு உம்மை இல்லாதான் தாழ் சேர்ந்த கல்லால் மனக்கவலை மாட்டல் அரிது. அறவாளி அந்தணன் தாழ் சேர்ந்த கல்லால் பிறவாளி நீந்தல் அரிது. கோளில் பொறியில் குணமிலவையின் குணத்தான் தாளை வணங்காத்தலை. பிறவி பெருங்கடல் நீந்தவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். இரண்டாவது அதிகாரம் வான் சிறப்பு. வானின்று உலகம் வழங்கி வருவதால்தான் அமிழ்தம் என்றுணர பாற்று. துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாக்கு துப்பாய தூவும் மலை. விண்ணின்று பொய்ப்பின் விருநீர் வியனுலகத்து உன்னின்று உடற்றும் பசி. ஏரின் உலார் உழவர் புயல் என்னும் வாரி வழங்குன்றிக்கால் கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மலை. விசும்பின் துளிவீலின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பரிது. நெடுங்கடலும் தண்ணீர் குன்றும் தடித்து தான் நல்காத ஆகிவிடின். சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோக்க மீண்டு. தானம் தவம் இரண்டும் தங்காவியனுலகம் வானம் வழங்காதெனின். விண்ணின்று அமையாது உலகெனின் யார் யார்க்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. மூணாவது அதிகாரம் நீத்தார் பெருமை. ஒழுக்கத்தின் நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பணுவல் துணிவு. துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொன்றற்று. நன்றி.
நான் இவங்களை பொறுத்த வரைக்கும் 1330 சொன்னால் சொல்லிகிட்டே இருப்பாங்க. மிக சிறப்பாக திருக்குறள். ஏன்னா நாம் வந்து சென்ற ஆண்டு 1330 திருக்குறள், 133 பேர் ஒரு அதிகாரத்துக்கு ஒருத்தர் அப்படின்ற மாதிரி நாங்கள் 133 பேர் டெல்லி போயிட்டு திருக்குறளை தேசிய நூலாக அறிவிக்க வேண்டும் என்று டெல்லியில் நாங்கள் உண்ணாநிலை அறப்போராட்டம் இருந்தோம். அப்பொழுது ஒரு தம்பி வந்து கூப்பிட்டு போயிருந்தோம். 1330 திருக்குறளை தொடர்ந்து சொல்கிற மாதிரி. அதே மாதிரி சின்ன ஒரு தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பையன் தம்பி ஒருத்தன் வந்திருந்தான். ஒருத்தர் வந்து +1, ரெண்டு பேரும் 1330 திருக்குறளை சரளமாக பேசுவாங்க. அந்த மாதிரி இந்த பாப்பா சென்ற நிகழ்வுக்கு வந்திருந்தாங்க. இவங்க பள்ளியிலேயே போய் நாங்கள் பாராட்டி அவங்களுக்கெல்லாம் கௌரவிச்சுட்டு வந்தோம். இந்த நிகழ்வுக்கு கூப்பிட்டு இருந்தோம், வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக, நன்றி.
அடுத்த நிகழ்வு தொடங்குகிறது.
மண்ணு வீசும் வாசனையும் இந்த மக்களோட யோசனையும், மண்ணு வீசும் வாசனையும் இந்த மக்களோட யோசனையும், இந்த சின்ன பொண்ணு பாட்டுல தான் தெற்கு சீமையோட கதை இருக்கு. இந்த சின்ன பொண்ணு பாட்டுல தான் தெற்கு சீமையோட கதை இருக்கு. வாக்க வரப்பு பாட்டு போடும் மயிலு வழிய மறைச்சு ஆட்டம் போடும். வாக்க வரப்பு பாட்டு போடும் மயிலு வழிய மறைச்சு ஆட்டம் போடும். கருப்பு சாமி கோயில சுத்தி எங்க கரகமெல்லாம் ஆடி வரும். கருப்பு சாமி கோயில சுத்தி எங்க கரகமெல்லாம் ஆடி வரும். மண்ணு வீசும் வாசனையும் இந்த மக்களோட யோசனையும், இந்த சின்ன பொண்ணு பாட்டுல தான் தெற்கு சீமையோட கதை இருக்கு. போன கொண்ட பொம்பளைங்க நல்லா கொசுவம் சேர்ந்து ஆடி வர. போன கொண்ட பொம்பளைங்க நல்லா கொசுவம் சேர்ந்து ஆடி வர. தானதன் நானே அடி எடுத்து தப்பு ஆலங்கட்டி கூட வரும். தானே தன்னானே அடி எடுத்து தப்பு தாளங்கட்டி கூட வரும். குத்தி வச்ச பச்சரிசி கொஞ்சம் கூட சேர்ந்த அச்சு வெல்லம். குத்தி வச்ச பச்சரிசி கொஞ்சம் கூட சேர்ந்த அச்சு வெல்லம். பொங்க வச்சு ஆடல நாயங்க பொழுது கழிஞ்சு போகாதுங்க. பொங்க வச்சு ஆடல நாயங்க பொழுது கழிஞ்சு போகாதுங்க. மண்ணு வீசும் வாசனையும் இந்த மக்களோட யோசனையும், இந்த சின்ன பொண்ணு பாட்டுல தான் தெற்கு சீமையோட கதை இருக்கு. காட்டு வேலை கலனி வேலை செஞ்சு கலைஞ்சு போன நேரத்தில, காட்டு வேலை கலனி வேலை செஞ்சு கலைஞ்சு போன நேரத்தில, ஆட்டம் போட்டு பாடல நான் எங்க அலுப்பு தீர வழி எதுங்க? ஆட்டம் போட்டு பாடல நான் எங்க அலுப்பு தீர வழி எதுங்க? அழிஞ்சு போகாத சொத்து ஐயா இது, எழுதி வைக்காத புத்தகம் ஐயா. அழிஞ்சு போகாத சொத்து ஐயா இது, எழுதி வைக்காத புத்தகம் ஐயா. முடிஞ்சு போகாத கதை இதையா இப்போ மூச்சு விடாம பாடி வரேன். முடிஞ்சு போகாத கதை இதையா இப்போ மூச்சு விடாம பாடி வரேன். மண்ணு வீசும் வாசனையும் இந்த மக்களோட யோசனையும், மண்ணு வீசும் வாசனையும் இந்த மக்களோட யோசனையும், இந்த சின்ன பொண்ணு பாட்டுல தான் தெக்கு சீமையோட கதை இருக்கு. இந்த சின்ன பொண்ணு பாட்டுல தான் தெக்கு சீமையோட கதை இருக்கு. இந்த சின்ன பொண்ணு பாட்டுல தான் தெக்கு சீமையோட கதை இருக்கு. இந்த சின்ன பொண்ணு பாட்டுல தான் தெக்கு சீமையோட கதை இருக்கு.
அப்படிங்க. இவங்க அனைவரும் அரசு தொடக்கப்பள்ளி மாணவிகள். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா கொண்டப்ப நாயக்கன்பட்டி, சேலம். இந்த பள்ளி மாணவர்கள் வந்து தமிழ்நாடு மட்டும் இல்லை, வெளிநாட்டிலையும் சென்று இவர்கள் வந்து அரசாங்கமே இவங்களை வந்து வெளிநாட்டுக்கு அனுப்பி இவங்களுடைய கலைத்திறனை வந்து வெளிப்படுத்துறதுக்கு அரசாங்கம் கொடுத்துருக்கு. அவ்வளோ சிறப்பு வாய்ந்த மாணவிகள் இவர்கள் எல்லாமே. மீண்டும் ஒரு முறை எல்லாம் நீங்கள் கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் ஆண்டு விழாவில் இவர்களுடைய நடனத்தை வந்து நாட்டுப்புற நடனத்தை கண்டுகளித்த அனைவருக்கும் அகில இந்திய தமிழ்ச் சங்கம் சார்பாகவும் யூனிக் அகாடமி அறக்கட்டளை சார்பாகவும் நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இவங்களை இந்த அளவுக்கு உருவாக்கிய ஆசிரியர், நடன ஆசிரியருக்கும் அவருடைய தமிழ் ஆசிரியருக்கும் அவருடைய தலைமை ஆசிரியருக்கும், ஏன்னா இதுக்கெல்லாமே அவங்க உறுதுணையாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் சிறப்பாக இந்த நடனத்தை வந்து அவங்க பண்ணுவாங்க. நாங்கள் ஸ்கூலுக்கு போகும்போது கூட பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ட்ரைனிங் கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி அந்த விருப்பமுள்ள மாணவர்கள் கரெக்டாக தேர்ந்தெடுத்து சிறப்பாக வந்து அவங்க இந்த மாதிரி ஒரு அரசு பள்ளியில் இவ்வளோ சிறப்பாக ஒரு நடனம் ஆடுறதுக்கு ஒரு டீம் வந்து வச்சுருக்காங்கன்னா அந்த பள்ளிக்கும் அது சார்ந்த அத்தனை பேருக்கும் நம்ம நன்றியை தெரிவிக்கணும். ரொம்ப நன்றி. மிக சிறப்பாக உங்களுடைய இது இருந்தது. அனைவருமே இங்கே கண்டுகளித்தாங்க. ரொம்ப ஒவ்வொருத்தருக்கும் மனதில் இவங்களை பார்த்தீங்க அப்படின்னா, நாங்கள் பிரைவேட் பள்ளியில் போய் சேர்த்தா விட இந்த ஸ்கூலில் எங்கள் பையன்லாம் பசங்களாம் சேர்த்தலையேன்னு சொல்லி நான் வந்து வருத்தப்பட்டேன். அந்த அளவுக்கு இவங்களுடைய பள்ளியுமே இருக்குது. எல்லாருமே ஒரு டைம் அந்த அரசு தொடக்க பள்ளி போய் பார்த்தோம்னா அவ்வளோ சிறப்பாக அந்த பள்ளியை வச்சுருக்காங்க. பிரைவேட் பள்ளியை எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு இவங்களுடைய பள்ளியை இருக்குது மிக சிறப்பாக. இன்னொன்று சொல்ல போனால் இந்த ஊர் தான் நான் இருக்கக்கூடிய ஊர், சொந்த ஊர். அது வந்து நானே இப்போ தான் போய் பார்த்தேன். ஸோ ஒரு இந்த நிகழ்ச்சிக்கு கூப்பிட்றதுக்காக அவ்வளோ சிறப்பாக இருந்தது. ரொம்ப நன்றி.
இவர்களுக்கு நமது அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் துணைத் தலைவர் வடிவேல் ஐயாவும் ராசி சரவணன் ஐயா மண்டல தலைவர், வணிக வரித்துறை தலைவர் அவர்களும், வன்னியர் நல அறக்கட்டளை தலைவர் சிவலிங்கம் அண்ணா அவர்களும் மேடைக்கு வந்து இவர்களுக்கு சான்றிதழ் புத்தகம் பதக்கத்தை வழங்குமாறு.